ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் இருபத்தேழு, அத்தியாயம் பத்து, பத்தாவது காலை உலா, மே பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அன்று ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. லாஸ் ஏஞ்சலஸில் உள்ள சேவியட் ஹில் பூங்காவில் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் டாக்டர் சிங் மற்றும் சில மாணவர்களுடன் நிகழ்த்திய உரையாடல். உரையாடலின் தலைப்பு விஞ்ஞானியின் தவறு. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், பருப்பொருள் சக்தி, ஆன்மீக சக்தி என இருவகை சக்திகள் இருப்பதை உணராமல் இருப்பதே விஞ்ஞானிகளின் தவறு. அவர்கள் அனைத்தும் பருப்பொருளே, பருப்பொருளிலிருந்தே அனைத்தும் தோன்றுகின்றன என்கிறார்கள். அவர்கள் ஆத்மாவில் இருந்து ஆரம்பிக்காமல் பருப்பொருளிலிருந்தே ஆரம்பிக்கிறார்கள். இதுவே அவர்களது கோட்பாடுகளில் உள்ள குறையாகும். பருப்பொருள் ஆத்மாவிலிருந்து தோன்றுவதால் ஒரு வகையில் அனைத்தும் ஆன்மீகமானதே. ஆன்மீக சக்தியே மூல தோற்றுவாய். ஆன்மீக சக்தி பருப்பொருள் சக்தியின் உதவியின்றி தனித்து இயங்க முடியும். ஆனால் ஆன்மீக சக்தி இல்லாமல் பருப்பொருள் சக்தி என்பதே இல்லை. இருட்டு வெளிச்சத்திலிருந்து தொடங்குகிறது என்பதே உண்மை. வெளிச்சம் இருட்டிலிருந்து தொடங்குகிறது என்பதல்ல. பிரக்ஞை பருப்பொருளிலிருந்து தோன்றுவதாக விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் பிரக்ஞை எப்பொழுதும் உள்ளது. ஆனால் அறியாமைக்கு உட்படும் போது அது ஒருவித பிரக்ஞையற்ற நிலையை எய்துகிறது. ஆகவே பருப்பொருள் என்றால் கிருஷ்ண பிரக்ஞையற்று இருப்பது, ஆன்மீகம் என்றால் முழுவதுமாக கிருஷ்ண பிரக்ஞையுடன் இருப்பது. தெரிகிறதா? புரிந்து கொள்ள முயற்சியுங்கள். இருட்டு வெளிச்சத்திலிருந்து வருகிறது. வெளிச்சம் இல்லாத போது நாம் இருட்டில் இருக்கிறோம். சூரியனில் மேகங்கள் இல்லை. அப்படி இருக்குமேயானால் அது சூரியனின் இயற்கை தன்மைக்கு விரோதமானது ஆகும். ஆனால் சூரியனின் சக்தியால் பனி, மேகம், இருட்டு போன்றவற்றை தற்காலிகமாக உண்டாகின்றன. இப்படைப்புகள் தற்காலிகமானவையே. ஆனால் சூரியனோ எப்பொழுதும் உள்ளது. அதுபோல் பருப்பொருள் இயற்கை என்பது தற்காலிகமானது. ஆன்மீக இயற்கை சாஸ்வதமானது. கிருஷ்ண பிரக்ஞை என்றால் தற்காலிகமான இப்பருப்பொருள் இயற்கையிலிருந்து விடுபட்டு நித்தியமான ஆன்மீக இயற்கையை அடைவதாகும். டாக்டர் சிங் கேட்கிறார், இப்பருப்பொருள் இயற்கை ஆன்மீக சக்தியிலிருந்து தான் வருகிறதா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம். டாக்டர் சிங் மேலும் கேட்கிறார், பருப்பொருளும் ஆன்மீக சக்தியிலிருந்து தான் உருவாக்கப்படுகிறதா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், அகம் சர்வஸ்ய பிரபவோ மதக சர்வம் பிரவர்த்ததே. ஆன்மீக மற்றும் பருப்பொருள் உலகங்கள் அனைத்திற்கும் தோற்றுவாய் நானே, அனைத்தும் என்னிடமிருந்தே வருகின்றன என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். பகவத்கீதை எட்டு பத்து. நன்மை தீமை அனைத்தும் கிருஷ்ணராலேயே படைக்கப்படுகிறது. உண்மையில் நன்மை தீமை என்பதெல்லாம் இப்பருப்பொருள் இயற்கையின் படைப்புகளே ஆகும். கிருஷ்ணரின் படைப்புகள் அனைத்தும் நல்லவையே. ஏனெனில் இறைவன் நல்லவர். உங்களுக்கு கெட்டதாகப்படுவது இறைவனுக்கு நல்லது. எனவே நம்மால் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. நாம் தீமை என எண்ணுவதை அவர் செய்து கொண்டிருக்கலாம்.
ஏனெனில் அவரை பொறுத்தவரையில் நன்மை தீமை என்பதெல்லாம் இல்லை. உதாரணமாக கிருஷ்ணர் பதினாறாயிரம் மனைவியரை மணந்தார். ஆகையால் அவர் பெண் பித்தர் என சிலர் பரிகசிக்கலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் கிருஷ்ணரின் மகிமையை உணர்வதில்லை. ஏனெனில் கிருஷ்ணர் தமது மாபெரும் சக்தியால் தம்மை தாமே பதினாறாயிரம் கிருஷ்ணர்களாக பெருக்கிக் கொண்டு பதினாறாயிரம் மனைவிகளுடனும் தனித்தனியே கணவனாக வாழ்ந்தார். அடுத்த உரையாடலின் தலைப்பு அனைத்தும் ஒன்று என்பது அபத்தம். டாக்டர் சிங் கேட்கிறார், பருப்பொருள் இயற்கை எனும் பனிமூட்டம் தற்காலிகமானது என்கிறீர்கள். ஆனால் தற்காலிகமானதில் இருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள ஏன் முயற்சிக்க வேண்டும்? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், சரீரத்தை ஏன் உடையை போட்டு மறைக்கிறீர்கள்? நிர்வாணமாக நடக்கலாமே. வானிலை சிறிது நேரத்தில் சரியாகிவிடும். நீங்கள் ஏன் உடை அணிந்திருக்கிறீர்கள்? டாக்டர் சிங் கூறுகிறார், ஏனென்றால் தற்போதைய நிலை அபாயகரமானது. ஸ்ரீல பிரபுபாதா கேட்கிறார், இப்போது அதனால் என்ன? உடையை ஏன் அணிகிறீர்கள்? டாக்டர் சிங் கூறுகிறார், அசௌகரியத்தை தவிர்ப்பதற்காக. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், உடை இல்லையெனில் அசௌகரியமாக இருக்கும். உடை அணிவதை பற்றி கவலைப்படாமல் இருப்பது மாயாவாத கோட்பாடு. அனைத்தும் ஒன்றே, அனைத்தும் தானாகவே வரும். எனவே கவலைப்படுவானேன்? இது அபத்தமான கோட்பாடாகும். இறைவன் ஒருவரே. அனைத்து பருப்பொருட்களும் அனைத்து ஜீவராசிகளும் இறைவனுக்கு சமமாகும் என்ற மாயாவாத தத்துவமும் அபத்தமானது. இரசாயன வல்லுநர்கள் உயிரிலிருந்து ஆரம்பித்தால் ஆட்சேபனை இல்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்கள் அனைத்தும் இருட்டிலிருந்து, அதாவது பருப்பொருளிலிருந்து ஆரம்பமாகிறது என்கிறார்கள். நாங்கள் இதைத்தான் ஆட்சேபிக்கிறோம். உயிரிலிருந்து ஆரம்பியுங்கள் என்று நாங்கள் கூறுகிறோம். ஆனால் அவர்கள் அதை ஏற்க மறுக்கிறார்கள். அவர்கள் அறியாமையில் இருப்பதற்கான காரணத்தை எளிதில் புரிந்து கொள்ளலாம். இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு செல்பவன் இருட்டே ஆரம்பம் என்றெண்ணுகிறான். வாழ்நாள் முழுவதும் இருட்டில் உழன்றவன் திடீரென்று வெளிச்சத்தை காணும் போது வெளிச்சம் இருட்டிலிருந்து தோன்றுகிறது என்று நினைப்பான். உண்மையில் வெளிச்சம் குறையும் போதே இருட்டும் ஆரம்பமாகிறது. இருட்டு வெளிச்சத்தை உண்டாக்குவதில்லை. டாக்டர் சிங் கேட்கிறார், அப்படியானால் இருட்டு வெளிச்சத்தை சார்ந்ததா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், வெளிச்சம் இருக்கும் போது இருட்டு இல்லை. வெளிச்சம் குறையும் போது இருட்டை அனுபவிக்கிறோம். அதுபோல நமது ஆன்மீக பிரக்ஞை, அதாவது கிருஷ்ண பிரக்ஞை குறையும் போது நாம் பருப்பொருள் பிரக்ஞையில் சிக்கிக் கொள்கிறோம். காலையில் நாம் விழிக்கிறோம், இரவில் நாம் களைப்பு அடைந்து மறுபடியும் உறங்குகிறோம். உறங்கி எழும்போது நாம் விழிப்படைந்துள்ளதை உணர்கிறோம். உயிர் பெற்று எழுகிறோம் என நினைப்பதில்லை. உறக்கத்தில் இருந்தாலும் சரி, விழிப்பில் இருந்தாலும் சரி, நாம் உயிருடனேயே இருக்கிறோம். இதையே நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை தான் தாயின் கருவிலிருந்து வெளிவந்த நாள் முதல் உயிருடன் இருப்பதாக நினைக்கிறது. ஆனால் உண்மையில் அவன் நித்தியமானவன். அவன் பிரக்ஞையற்ற நிலையில் இருந்த போது அவனது தாயின் கருப்பையில் அவனது பருப்பொருள் சரீரத்தை பெற்றான். அச்சரீரம் போதுமான அளவு வளர்ந்ததும் அவன் தாயின் கருவிலிருந்து வெளிப்பட்டு பிரக்ஞையை மீண்டும் பெறுகிறான். டாக்டர் சிங் கேட்கிறார், மரணத்தின் போது மீண்டும் உறங்கி விடுகிறானா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம். இது பகவத்கீதையில் எட்டு புள்ளி பத்தொன்பதில் விளக்கப்பட்டிருக்கிறது. பூத கிராமஷ எவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்ரியாகமே வச பார்த்த பிரபவதி அகர் ஆகமே. மீண்டும் மீண்டும் பகல் வரும்போது இந்த ஜீவராசிகள் இயங்குகின்றன. ஓ பார்த்தா, மறுபடியும் இரவு வரும்போது அவை மீண்டும் செயலற்று விடுகின்றன. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியான நாம் நமது சரீரம் அல்ல என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.